அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். குறள் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. இதன் பொருள், பகை என்னும் பண்பில்லாத செயலை ஒருவன் விளையாட்டிற்கு கூட விரும்பக்கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இதன் பொருள், வில்லை ஆயுதமாக கொண்ட வீரரோடு பகை கொண்டாலும் சொல்லை ஆயுதமாக கொண்ட அறிஞரோடு பகை கொள்ள வேண்டா. குறள் எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. ஏமுற்ற வரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். இதன் பொருள், தனியாக இருந்து பலரை பகைத்து கொள்பவன் பித்து பிடித்தவரை விட அறிவில்லாதவன். குறள் எண்ணூற்றி எழுபத்தி நான்கு. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. இதன் பொருள், பகையையும் நட்பாக கொண்டு வாழும் பண்புடையவனது பெருமையின் கீழ்தான் உலகம் தங்கும். குறள் எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையா கொள்கவற்றின் ஒன்று. இதன் பொருள், தனக்கு துணையாக எவரும் இல்லாதபோது பகைவர் இருவராக இருந்தால் அந்த இருவருள் ஒருவரை தனக்கு துணையாக்கிக் கொள்ள வேண்டும்.
குறள் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. தேரினும் தேராவிடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். இதன் பொருள், பகைவனை நன்கு அறிந்திருந்தாலும் அறியாதிருந்தாலும் தனக்கு அழிவு நேரும்போது அவனை ஆராயவோ பகை கொள்ளவோ கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. இதன் பொருள், துன்பத்தை உணர முடியாதவர்கள் முன்பு சொல்லக்கூடாது. தனது பலவீனத்தை பகைவரிடம் காட்டக்கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இதன் பொருள், செய்யும் வகையை அறிந்து தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு தற்காப்பு தேடிக்கொண்டால் பகைவரிடத்தில் ஏற்பட்ட பகை உணர்வு தானாகவே அழியும். குறள் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது. இளைதாக முள் மரம் கொள்க, களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. இதன் பொருள், முள் மரம் இளையதாக இருக்கும்போதே அழித்துவிட வேண்டும். இல்லையென்றால் வளர்ந்த பின் வெட்டுபவர் கையை காயப்படுத்திவிடும். குறள் எண்ணூற்றி எண்பது. உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். இதன் பொருள், பகைவரின் ஆணவத்தை உடனே அழிக்காமல் விடுபவர் பின்னர் பகைவரின் எதிர்ப்பை தாங்காமல் அழிவார். அதிகாரம் எண்பத்தி ஒன்பது.
உட்பகை. குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். இதன் பொருள், இன்பம் தரும் நிழலும் நீரும் நோய் செய்வனவாக இருந்தால் தீயனவே. அதுபோல உறவினரும் துன்பம் தந்தால் தீயவரே. குறள் எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு. வாள் போல பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. இதன் பொருள், வாளைப்போல் வெளிப்படையான பகைவர்க்கு அஞ்ச வேண்டியதில்லை. ஆனால் உறவினரைப் போல் இருந்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். குறள் எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து மட்பகையின் மாணத் தெறும். இதன் பொருள், உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தளர்ச்சி வந்தபோது மட்பாண்டத்தை அறுக்கும் கருவி போல் அந்த உட்பகை தவறாமல் அழிவு செய்யும். குறள் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. மனம் மானா உட்பகை தோன்றின் இனம் மானா ஏதம் பலவும் தரும். இதன் பொருள், மனம் திருந்தாத உட்பகை தோன்றுமாயின் இனமாகிய சுற்றத்தினரும் நம் துன்பத்திற்கு காரணமாய் விடுவர். குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். இதன் பொருள், உறவு முறையோடு உட்பகை உண்டாகுமானால் அது ஒருவனுக்கு சாகும் அளவிற்கான துன்பம் பலவற்றையும் கொடுக்கும்.
குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. இதன் பொருள், நெருக்கமாக இருப்பவர்களே உட்பகைவர்கள் ஆனால் ஒருவன் எந்த காலத்தும் அழிவிலிருந்து தப்ப முடியாது. குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. இதன் பொருள், செப்பின் இணைவு போல் மூடியும் பாத்திரமும் ஒன்றி இருப்பது போல தோன்றினாலும் இரண்டும் கூடாது இருக்கும். அதுபோல உட்பகை கொண்டவர்கள் குடும்பமும் ஒன்றுபடாது. குறள் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. அறம் பொருத பொன் போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. இதன் பொருள், அறத்தினால் தேய்க்கப்பட்ட பொன் போல உட்பகை உண்டான குடி வலிமை குறைந்து தேய்ந்து போகும். குறள் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. இதன் பொருள், எள்ளின் பிளவு போல் சிறிய அளவு உடையதே ஆனாலும் ஒரு குடியை அழிக்கவல்ல கேடு உட்பகையில் உள்ளதாகும். குறள் எண்ணூற்றி தொண்ணூறு. உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் நுரைந்தற்று. இதன் பொருள், மனத்தால் ஒன்றுபட்டு வாழாதார் வாழ்க்கை சிறு குடிசையில் பாம்போடு சேர்ந்து வாழ்வது போன்றதாகும். அதிகாரம் தொண்ணூறு. பெரியாரை பிழையாமை.
குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. இதன் பொருள், எடுத்த செயலை முடிப்பவர் திறமையை பழிக்காது இருப்பது ஒருவனுக்கு தலை சிறந்த தற்காப்பு ஆகும். குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். இதன் பொருள், பெரியவர்களை மதிக்காமல் நடந்தால் அவர்களால் நீங்காத துன்பம் வந்தடையும். குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. இதன் பொருள், ஒரு செயல் கெட வேண்டுமானால் அச்செயல் திறமை உடையவரை கேளாமல் அதனை செய்க. தான் கெட வேண்டுமானால் செயல் திறமை உள்ளவர்க்கு தீங்கு செய்க. குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். இதன் பொருள், திறமை உள்ளவர்க்கு திறமை இல்லாதவர் துன்பம் செய்வது யமனை கைத்தட்டி கூப்பிடுவது போன்றது. குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து. யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்துப்பின் வேந்து செறப்பட்டவர். இதன் பொருள், மிக்க வலிமை உள்ள அரசனின் கோபத்திற்கு ஆளானவர் அவனிடமிருந்து தப்புவதற்காக எங்கே சென்றாலும் எங்கும் வாழ முடியாது. குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம், உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார்.
இதன் பொருள், நெருப்பினால் சுடப்பட்டாலும் தப்பிப் பிழைத்துக் கொள்ள முடியும். ஆனால் பெரியவருக்கு தீங்கு செய்தால் தப்பிப் பிழைக்க முடியாது. குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின். இதன் பொருள், குணங்களால் சிறந்த பெரியவர்கள் கோபம் கொள்வார் என்றால் பெருமையுடைய வாழ்க்கையும் நிறைவான செல்வமும் பெற்றிருந்தும் என்ன பயன்? குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு. குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. இதன் பொருள், மலை போல நிலை குலையாத பெரியவர் ஒருவரை அழிக்க நினைத்தால் புகழ் படைத்த குடியில் வந்தவரும் தம் குடியோடு அழிந்து போவார். குறள் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இதன் பொருள், உயர்ந்த கொள்கை உடைய பெரியவர் கோபம் கொண்டால் நாட்டையாளும் அரசனும் இடையிலே அரசாட்சியை இழந்து கெடுவான். குறள் தொள்ளாயிரம். இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். இதன் பொருள், உயர்ந்த பண்புகள் கொண்ட பெரியவர் கோபம் கொண்டால் வலிமை மிக்க துணைவர்களை உடையவரும் வாழ முடியாது. நன்றி.